ஒரே ஒரு விவேகானந்தருடைய பொன்மொழியை மட்டும் இங்கே நினைவு கூற விரும்புகிறேன். அவர் என்ன சொல்லியிருந்திருக்கார் அப்படின்னா, பக்தி என்பது என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அவர் சொல்லியிருக்கிறார், every duty is holy and devotion to duty is the highest form of worship of God அப்படின்னு சொல்லி. அதாவது எந்த பணியை மேற்கொண்டிருக்கிறீர்களோ அதில் திறம்படம் செய்தாலே அதுதான் பக்தி அப்படின்னு. அந்த அளவிலே தாங்கள் ஏற்றுக்கொண்ட இந்த துறையிலே உச்சம் தொட்டு தற்போதும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் மாநில அளவிலே பெருமை தேடி கொடுத்த அனைவருக்கும் இந்த நேரத்திலே மீண்டும் ஒரு முறை நமது திருப்பூர் மாவட்டத்தின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். தற்போதும் பள்ளிக்கல்வித்துறையில் எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இவர்கள் மூன்று பேர் தான் அந்த மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அது திருக்குறள் போட்டியாகட்டும், கவிதை, கட்டுரை, கலை, இலக்கியம் என உண்மையிலேயே அந்த அளவில் அது நமது பகுதியை சார்ந்தவர்கள் என்பதில் இன்னும் மேலும் மகிழ்ச்சி. எனவே அன்னாருக்கு மூன்று பேர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.